ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம Rainbowல நீ பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க, நம்ம மழை வேகமாக இருக்குது, ஏதாவது பொரிக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு கொடுமான்ட்டு. ஏன் செஞ்சு கொடுக்கக்கூடாது? அந்த மாதிரி kelvarahu மாவு பாக்கெட்டில் விற்கிது, சட்டுன்னு வாங்கி இந்த மாதிரி ஒரு snacks செஞ்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி snacks டக்குன்னு சீக்கிரமாக ஒரு நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். வீட்டில் மாவு இருந்தால் அவ்வளோதான். 2 கப்பு ஒரு 4 கரண்டி மாவு இருந்தால், குழம்பு கரண்டிக்கு 4 கரண்டி மாவு இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், இப்போ பக்கா உடைக்க வேண்டி இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தை வெட்டிக்கிடுவோம். வெங்காயத்தை தோலை சீவிட்டு நீள வாக்கில் இப்படி வெட்டுவோம். நீள வாக்கில் இந்த மாதிரி நீள நீளமாக இப்படி ஸ்லைஸாக வெட்டிக்கிறணும். இந்த மாதிரி வெட்டி இந்த மாதிரி உதுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி உதுத்துக்கிறணும். இப்போ ஒரு 4 பச்சை மிளகா இப்படி கீறிட்டு இப்படி கீறிடணும். அதை சேர்த்து வச்சு பொடிசு பொடிசாக அரிஞ்சிடணும்.
இதையும் இதோடு சேர்த்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கருவேப்பிலையை இப்படி பிச்சு போட்டுருவோம். இதே மாதிரி கொத்தமல்லி புளிசா வெட்டி போட்டுருவோம். இப்போ keppamavu இதில் ஒரு 4 கரண்டி எடுக்கிறோம். இந்த மாதிரி கரண்டியில் ஒரு 4 கரண்டி. இதில் ஒரு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறோம். அளவாக உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நான் மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மாவை எண்ணெயும் நெய்யும் உப்பும் சேர்ந்து இருக்குது, அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த அறுத்து வச்சுருந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, இந்த நீள நீளமாக அறுத்து வச்ச வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கு பின்னாடி தண்ணி ஊற்றி பிசையணும். இப்படி பிசைறதுனால இந்த இதெல்லாம் ஒட்டி இருந்த வெங்காயமெல்லாம் தனித்தனியாயிரும். ஏற்கனவே நம்ம உதுத்துட்டோம், அதனால ஒரு தடவை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டா நல்லா. இப்போ பக்கவடைக்கு எப்படி மாவு பிசையணுன்னா, இது வந்து keppamavu பக்கவடை தான் செய்கிறோம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து கொல கொலன்னு பஜ்ஜி மாதிரி பிசையக்கூடாது. ஏன்னா இது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது எப்படியும் ஒரு 5 நாளாவது கெடாமல் இருக்கும். நம்ம செய்கிறத பொறுத்து ஒரு வாரம் கூட இருக்கும். அதனால் இது மாவு வந்து டைட்டாக பிசையணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். இன்னும் உணர்ந்த மாவு இருக்குது கீழே, இந்த இருக்குது உணர்ந்த மாவு.
பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் பிசைஞ்சிருக்கேன். இப்படி இருக்கணும். தண்ணியாக பிசைஞ்சால் பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாகவே பிசையணும். இந்த மாதிரி விழுகணும். இந்த மாதிரி ஒரு கையில் இப்படி பிச்சு போட்டால் இப்படி விழுகணும். இதுதான் இதோட பக்குவம். இப்படி இப்படி பிச்சு போட்டால் இப்படி விழுகணும். இப்போ கடாய் சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றுவோம். இது பொரிக்கிறதுக்கான இது முங்கத்தான் பொரிக்கணும் இதை. அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். ஊற்றி தீயை நல்லா மூட்டி விட்டேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம இதை இந்த மாதிரி முள்ளி போடணும். இப்படி இங்கிட்ட அங்கிட்ட நல்லா பரட்டி போடுவோம். 2 வட்டம் 3 வட்டம் இந்த மாதிரி பரட்டி போடுவோம். இப்போ எடுத்துருவோம். இப்போ அடுத்த பேச்சு போடுவோம் பாருங்கள். போட்டு நல்லா எண்ணெயில் எல்லாம் முங்குறாப்புல இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்ருவோம். நல்லா எண்ணெய்க்குள்ளே முக்கி விட்டுருவோம். வேகட்டும். இது நல்லா வறுத்துருச்சு, எடுத்துருவோம்.
இது வந்து கரசக்காட்டில் இந்த க்ராப்ஸ் வந்து விளையும் இந்த kelvarahu. அதனால் கரசக்காட்டுக்காரவங்க நிறையா சாப்பிடுவாங்க. அந்த காலத்தில், பழைய காலத்துலலாம் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்னொரு டிஸ்ட்ரிக்கு அரிசி இந்த மாதிரி சாப்பாடு ஜாமான் இந்த மாதிரி kelvarahu இதெல்லாம் கொண்டு போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு சட்டம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. அப்போ நம்ம ஒரு ஜாமானும் கொண்டு வரவும் முடியாது, ஒரு இடத்துலேருந்து கொண்டுட்டு போகவும் முடியாது. எங்கள் மதுரை டிஸ்ட்ரிக்டில் பூரா நெல் நிறையா விளையும் நெல். ஆனால் அங்கிட்டு இந்த அருப்புக்கோட்டை இந்த சைடெல்லாம் இந்த மாதிரி kelvarahu ரொம்ப விளையும். அதனால் அங்கே இந்த மாதிரி snacks ரொம்ப செய்வாங்க. நாங்கள் விருந்தாளியாக போயிட்டாலே எனக்கு ஒரு அத்தை இருக்காங்க, நிறையா அத்தை இருக்காங்க. அதில் அந்த அத்தைக்கு போன உடனே இந்த பக்கோடா தான் செய்வாங்க, kelvarahu பக்கோடா. ஒரு நிமிஷம் மாவு பிசைஞ்சு டக்குன்னு பிசைஞ்சு செஞ்சு கொடுத்துருவாங்க. இது எப்போ நான் இந்த kelvarahu பக்கோடா செஞ்சாலும் எனக்கு அந்த அத்தையோட ஞாபகம் வந்துடும். பாருங்கள், நல்லா அழகாக பொரிச்சு எடுத்தாச்சு. இதை பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இந்த மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லாயிருக்கும். ஆனால் இது ஒரு 4-5 நாளைக்கு கூட கெடவே கெடாது, நல்லாயிருக்கும். வறுத்து வச்சுட்டு அப்பப்போ சாயந்தரம் டிஃபனுக்கு பிள்ளைகளுக்கு கொடுத்து காப்பி பெரியவங்க சின்னவங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இதை செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கட்டாயம். Thank you for watching video.